சொல்லல.
சுத்தமா
ஆனா என்கிட்ட கொடுத்துருப்போங்க.
பிரதிகத்தி மன்னனுக்கு என்னத்தா
நானு புள்ள ஏன்னா எங்க வீட்டுல வயிற்றுக்காரங்க, நாங்க கொடுத்து மருந்து கொடுத்துருப்போம்.
மருந்தெல்லாம் கொடுப்பேன்.
ஆமா.
அடையோ, அப்படி இந்த பிரதிகத்த மன்னனுக்கு திருமணம் ஆகி குழந்தை பாக்கியமாக இருந்ததே கிடையாது.
ஆ ஆ கிடையாது.
இதை கிடையாது தெரிவித்தவுடனே மனமானது கசங்கி இதை கஷ்டப்பட்டு ஓட்டனை ஓடி சென்று சொல்லக்கூடிய சண்டகவச மகாமுனிவர் இந்த முனிவரிடத்தில் தெரிவித்தார்.
ஆ அது ஆமா ஓடி சென்று ஆ சண்டை கௌசிக மகாமுனிவர். ஆமாங்க முனிவரே.
ஐயா முனிவரே, இருக்க முடியாது, பிள்ளையை என்பதை கிடையாது.
ஆ ஆமா பிரகாரம் முனிவர் தெரிவித்தார்.
அப்படியே முறையிட்ட பிரகாரம் இதை பார்த்த முனிவரானவர் என்ன தெரிவித்தார் என்றால் ஒரு தகுந்த மாங்கனியானது கொடுத்தார்.
மாங்கனி ஒன்று கொடுத்தாங்க.
மாங்கனியானது கோபம்
அப்ப வந்து பழம் கொடுத்துறாரு சாமி.
பழம் இல்லடா, மாங்கனி.
பரம் கடவுள் பரையான் ஐயா.
தெளிவான வார்த்தை மாங்கனி.
அப்படி மாங்கனியானது கொடுத்து அல்லது பிரகத்தி மன்னோ உன் நாட்டிற்கு சென்று பூஜை அரண்மனை வைத்து இந்த மாங்கனியான தீபார்த்தனை செய்து இரண்டு மனைவி இருக்கின்றதல்லவா, இரண்டு மனைவருக்கும் சரியாக அங்கப்பலாக கொடுத்து விடு அப்படி என்று இதற்கு முடியாத சட்டகோஷமாக தெரிவிக்க வார்த்தை செல்வர்கொண்டு பிரதிகித்த மன்னனாக ரோட்டம் சென்று அரண்மனை வைக்கவும் சரி பாகமா தேவார்த்தை கேட்டு மனைவி வார்த்தை கொடுக்கவும் கொடுத்திருந்த மாத்திரத்திலே அது என்ன நடந்தது?
ஆ ஆ ஆ சென்று வைத்து செய்து ஆமா ஆ ஆ ஆ ஆமாங்க. ஆ வைக்கவும் சரி சரி பாமா. ஆ ஆ என்ன?
அப்படி இந்த மாங்கனியாகப்பட்டது இரண்டு பேருக்கு கொடுக்கவும் இரண்டு மனைவாளுக்கும் சரியாக கருவானம் தரித்து நீண்ட மாசமா இருந்தாங்க.
ஆ ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆமாங்க.
அப்படி இருக்கின்ற போது ஒரு நேரத்திலே பிரதிகித்த மன்னனாகப்பட்டவர் கானகத்துக்கு சென்று இந்த நாட்டு அப்படி ஆராய்ச்சி செய்து வருகின்ற போது இந்த நீரா கழித்து பிள்ளையானது பிறந்து விட்டது.
ஆ ஆ ஆமா. சென்று ஆமாங்க. ஆ இல்லை பிறந்து போச்சு.
ஐயோ, அப்படி
பாத்தியாடா, ஒரு பிள்ளை இருக்கணும்னா தாயுடைய கர்ப்ப காலத்துல பத்து மாசம் முந்நூறு நாள் பெரியவங்க சொல்லிக்கிறாங்க.
ஆ ஆமா. ஆ ஆ ஆமாங்க.
சின்னவங்க சொல்லுவாங்க,
பின்ன சின்னவங்க சொல்லுவாங்க, பெரியவங்க தானே சொல்லுவாங்க.
பெரியவங்க சொல்லிக்கிறாங்க. அதே போல பத்து மாசம் முந்நூறு நாள் சுமந்து பெற்றிருப்பாரா இவரு?
ஆ ஆ ஆ அப்படியா பெற்றிருப்பாங்க.
இப்படியா இருக்குமோ?
ஆனால் எங்கள் வீட்டில் அப்படிலாம் பிறக்கல. நானா ஏழரை மாசத்துல நான் வெளில வந்துட்டேன்.
எப்படி
ஏண்டா
ஏன் ஒண்ணு சாப்பிட்டு அந்த வகுத்துல ஒரு டிவி
நான் யாரும் குறை மாசத்துல பிறந்தேன்.
ஐயோ,
ஏன்னா வகுத்துல இருந்திருப்ப, ஒரு டிவி உண்டா,
ஆ டிவி உண்டா,
ஏய்
ஒரு சைக்கிள் உண்டா,
ஒரு ஃபேன் உண்டா, இல்லைன்னா ஒரு சின்ன ஏசி தான் உண்டா?
இல்ல ஒரு ஃபேன்,
உண்டா
அந்த பத்து மாசம் எப்படி புத்த வச்சு உட்காந்து
ஒரே வேக்காடு. எம்மா நேரம் உட்காந்துருக்க முடியும்?
ஒரு வேகாத உட்காந்துங்கிற
ஏய், எம்மா நேரம் உட்காந்து வந்துருது கோவம்.
கோவம் வந்து போச்சு.
விட்டா ஒண்ணு
எங்க அக்கால விட்டா ஒண்ணு ஒரு வாத எங்க அம்மா விசிட்டா புள்ளைய
ஒரு ஓஹோ நேத்தா
கொஞ்சம் கொஞ்சம்
புள்ள வந்து புள்ள வந்து போச்சு. என்னங்க?
அதனாலதான் ஏழரை மாசம்.
ஏய் கம்மியாடி பையன் உனக்கு பொறப்போன அப்படி இருக்கும்.
ஆ ஆமாங்க.
என்ன பொறப்பன கதை எங்க ஓட்டான்?
ஆ இல்லை இங்கதான் கூத்து மேடையில்.
எங்கதான் சாலா ஓய் கதை எந்த இடத்துல ஓட்டானா கேட்டான்.
ஆ
வார்த்தையில சொல்லுல எந்த இடத்துல ஓட்டுனா கேட்டான்.
ஆ.
அப்படியே இந்த பிள்ளையான பிறந்து விட்டது.
ஆமாங்க, இருந்து விட்டது.
ஆக பிள்ளையாகப்பட்டது எப்படி இருந்தது என்றால் இதை சொல்லக்கூடிய சரியாக அங்கப்புலவா இருந்து விட்டது.
ஆமா, எப்படிங்க? ஆ அங்க போல என்றால்
அப்படி சரியாக அங்கப்புலவா இருந்து விட்டது அல்லவா?
எப்படிங்க?
எப்படி என்றால் ஒரு கால், ஒரு கை, ஒரு காது, ஒரு கண்ணு, பாதி வாய், பாதி நெத்தி, பாதி தலை.
எப்படி? ஒரு கால், ஒரு கை, ஒரு கால், ஒரு கண்ணு, பாய் வாய், பாய் நெத்தி, பாய் தலை.
அதை ஒரு தாய்க்கும், அதை போல சரியாக இன்னொரு தாய்க்கும்.
அது ஒரு தாய். ஆ இன்னொரு தாய்க்கும்.
அப்படி அங்கப்பலா பிறந்து விட்டது.
அப் அப்படியே அங்க பிறந்ததா? எப்படி எப்படி மறுபடியும் சொல்லுவேன்?
ஒரு கால், ஒரு கை, ஒரு காது, பாதி தலை, ஒரு கண்ணு, பாதி வாய், பாதி மூக்கு.
ஒரு கால், ஒரு கை, ஒரு காது, பாய் தலை, ஒரு கண்ணு, பாய் வாய், பாய் மூக்கு.
இன்னொன்னு மறந்துட்டீங்களா?
இதெல்லாம் பிறந்தது. அதுவும் ரெண்டா இருந்திருக்கும்.
சரியா? சரி.
காது சொன்னீங்க கேக்குறா.
கால் சொன்னீங்க சரி, ரெண்டு வந்திருக்கும்.
அப்புறம்
அது எப்படி வந்திருக்கும்?
ஏய், நீ அது என்னத்த கேட்கற எனக்கு தெரியும்
ஆ
ஏ ஏங்க,
தம்பி.
ஆ
அவர் மறைமுக சிஸ்டர் நான் போறேன்.
கம்யூனிட்டி பையா.
ஏங்க தொப்புளு தொப்புளு ரெண்டா வந்திருக்குமா?
ஆ, அதை தொப்புளும் பாதி.
ஆமா.
தம்பி, நீ தொப்புடு கேட்க, நீ என்ன கேட்கறது எனக்கு தெரியும், நான் உனக்கு புரிஞ்சு போச்சு.
ஆ ஆ ஆ புரிஞ்சு போச்சு.
ஒரு மனிதன் ஒன்று பிறந்தா பறவைகள் என்றால் ஆண் ஆண் பறவை என்றால் ஆண் குறி, அப்படி பெண் குறி பறவை என்றால் பெண் குறி.
இருந்தா ஆமாங்க, ஆண்.
அதே போல மனிதனுக்கு அத்தன்மை போலதான் அது சொல்லக்கூடிய ஆண் குறியாகப்பட்டது, அது அங்கப்படம் பிறந்து விட்டது.
ஆமாங்க. ஏ ஆமா, அங்க போறோம்.
அப்படி அங்கப்படம் பிறந்திருக்கின்ற போது இத பிள்ளையான பிறந்து விட்டது.
ஆ
சேதியான பிரதகித்துமான் கேட்க ஆனந்த சொர்க்கம் ஓடி அரண்மனை வருகின்றான்.
கேட்க ஓடி வருகிறார்.
அப்படி ஓடி வருகின்ற போது இதை சொல்லக்கூடிய அங்கப்படம் இருக்கிற குழந்தை பார்த்து விட்டு பார்த்த உடனே அடாடா, நீண்ட நாளாக பிள்ளைகள் என்று தாழ்ந்த வருத்தத்தில் இருக்கின்ற போது பிள்ளை பிறந்த விட்டது சந்தோஷம் ஓடி வந்தான்.
ஓடி எடுத்த போது ஆ குழந்தை கிடைக்கிறது. ஆமா. யா ஆமா. ஆ ஆ ஆகாது.
அங்கப்படம் இருக்கின்றது, இந்த குழந்தையாகப்பட்ட நாட்டுக்காகாது அப்படி என்று இதை தூதர்களை விட்டு விட்டு இதை கானகத்தை விசாரித்து விட்டார்.
ஆ இந்த இரண்டு பிள்ளைகளும் காலங்களில் சேர்ந்து விட்டார்.
கானகத்திலே விசாரித்த உடனே அந்த கானகத்தை வளமாக சுற்றி வரக்கூடிய யாரது?
ஆமா. ஆ யாரு?
சரதேவி அம்மன்.
சரதேவி அம்மன்.
அப்படி கானகத்தை வளம் சுற்றி வரக்கூடிய சரதேவனாகப்பட்டது. இதை பார்த்த உடனே அந்த கானகத்திலே பசியாக வாடி தவித்துக் கொண்டிருந்தது.
சரதேவி அம்மன். ஆ ஆ தவித்து கொண்டிருந்து சரதேவி அம்மன்.
ஆ, தவித்துக் கொண்டிருக்கின்ற போது இதை பார்த்தார், ஏதேது ஒரு திசையிலே நரவாடை வீசுகின்றது அப்படி என்று கானகத்தை பார்த்து இதை சொல்லக்கூடிய
ஆமா. ஆ ஆ ஆ நரவாடை என்ன சார்ஜரா போட போறீங்க ரெண்டு பேரும்?
ஏய் நரவாடை வீசுகின்றது என்று பார்த்த உடனே என்று இந்திரச வருகின்ற போது இதை கிட்ட வருகின்ற போது நமக்கு உணவாக கட்டி விட்டதே அப்படி என்று இரண்டு கரத்தை எடுத்து
ஆ ஆமா. ஆ ஆ ஆ அடடா, உணவு கிடைத்து ஆ இரண்டு கரத்தை ஏற்றார்கள்.
ஏய், இந்த அங்க புலவாகப்பட்ட தன்னோட உள்ளத்துக்காகலாம் அப்படி இரண்டு கரத்தில் எடுக்கும் எடுத்து என்றால் ஒன்றாக சேர்த்துதான் சாப்பிட முடியும்.
ஆ ஆமா, சாப்பிடல வென்று. ஆ ஆ சேர்த்த உடனே குவா குவா குவான்னு அந்த குழந்தை சும்மா பீரி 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 பீருன்னு அழுகுது.
அதான் ஒன்றாக சேர்த்த உடனே இந்த பிராந்தி பிராந்தி நழுவுது.
பீரி பீருன்னு அழுகுதுங்க.
ஏய், அப்படி என்று குழந்தை குரலை கேட்டு விட்டதாம்.
பீரி பீருன்னு. ஆமா. ஆ ஆ ஆமாங்க, குழந்தை பெரிய மனம் இருக்கு.
இதை சொல்லக்கூடிய குழந்தை என்றால் பேயும் மனம் இறங்கும். அப்படி பேயாகப்பட்டு மனம் இறங்கும்.
ஆமா.
இந்த குழந்தையாகப்பட்டது பார்த்த உடனே சரதவனுக்கு பசியே சரியா விட்டதாம்.
ஆ பசியே வரல. அதால ஆமா பைசா.
விட்டது. அடடா, இந்த குழந்தையான யாரோட வாரிசு அப்படி என்று நானே சித்திரை சரதேவ என்று அறிந்தவும் இதை சொல்லக்கூடிய பிரதகித்த மன்னோட வாரிசு, மகதேசத்தினோட மன்னோட வாரிசு அப்படி என்று அந்த சரதேவன நாணயத்தில் அறிந்துவிட்டது.
ஆ ஆ ஆ ஆமா ஆ ஆமா வாரிசு அப்படின்னு தெரிஞ்சது. அறிவு கொண்டது.
பார்த்தார் ஓட்டன ஓடி சென்று இந்த நேரத்திலே ஏய் அந்த சொல்லக்கூடிய சரதேவ நிலைய மகத தேசத்தை எல்லப்படலை விட்டு விட்டு வரும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பார்த்தா ஆ ஆ
இதை விட்டு விட்டு வரவுடனே இதை பார்த்தார் சரதேவ சராசனாகப்பட்டவர். யாரது அந்த அங்கப்படம் எடுத்து என்ன ஒன்றா வார்த்ததல்லவா அந்த சரதயமாகப்பட்டது.
ஆ ஆ என்ன பேர்?
அந்த இடத்தை பேர் என வைக்கின்றது. என்ன பேரு?
என்ன பேர்?
சராசந்தன்.
சராசந்தர். சராசந்தர்.
சராசனன் என்று பேர் வைத்தனுடைய தாயார் தந்தையார் என்று சரதேவனா இதெல்லாம் என்கிட்ட சொன்னது.
ஆமா ஆமா. ஆ உங்ககிட்ட சொல்றாங்க.
ஆ இதை தெரிவிக்கவும் இந்த நாட்டுக்கு அதிபதி இருக்கின்ற போது உன் தந்தையாக படையை சேர்ந்து விட்டார்.
ஆ ஆ ஆமா.
அவனை விடப்பட தெரிவித்தவுடனே ஓடினே சொல்லக்கூடிய அப்பா நீ ஒரு மனிதனா?
ஆ ஆ ஓடினே ஆ மனிதனா
இதை சொல்லக்கூடிய ஆறாயிரம் படித்த மாநிலன், ஐந்தாயிரம் படித்த நாயாகப்பட்டது.
மாநிலத்தில் ஆ
அதற்கு இயன்ற அளவு பத்து குட்டி எங்கெடுத்து நாவார நக்கி அடியார மன அடித்தாலும் என்ன ஒரு காத்தடித்தாலும் இரவான் தரமா வச்சு பாதுகாத்தவனும் ஐந்தாயிரம் படித்த நாய்.
என்ன? ஆமா ஆமாங்க. ஆமா. நாய் குணம்.
இனி ஆறாயிரம் படித்த மாநிலன் எங்க அப்பா.
நீ யார்? உங்க அப்பா. ஆமா.
அப்படின்னு மனித மாடிநாடாக பிறந்து இதை சொல்லக்கூடிய என்ன கானகத்தில் வீசி எறிந்து விட்டேன் அல்லவா?
ஆ ஆ ஆ ஆ அந்த கம்யூனிட்டி தகுதி இல்லை.
இதெல்லாம் கொண்டு இருந்து இந்த நாட்டு ஆளுநருக்கு உனக்கு தகுதியா? எந்த கம்யூனிட்டி? அவனா யார்தான் கம்யூனிட்டியா? சூடான ஐசே யாரா?
வாழக்கு தப்பு. ஐயா
சப்புறம் மாமா யாரை சப்ப சொல்றது?
ஐசுங்க.
அப்ப ஏய் இதை சொல்லக்கூடிய தகுதியை தெரிவிக்கவும் இதை தந்தைக்கும் எனக்கும் தந்தைக்கும் வாக்குவாதம் இருக்கின்ற போது ஏய் பிறகுக்கு மன்னனோட நண்பன் சிநேகாபற்ற ஓட்டம் ஓடி வந்தான்.
ஆ ஆமா. ஆ ஆமாங்க. நண்பன் ஓடி வந்தான்.
அடடா நம்ம நண்பனை அடிக்கின்றார்களே, வார்த்தை பேசுகிறேன் என்று தந்தைக்காக பருந்து யாரு வந்தது?
ஆ அடிக்கிறாரு. ஆமா. ஆ யாருங்க?
அந்த மாதவ ஓட்டம் ஓடி வந்தான்.
ஆமாங்க.
அப்படி மாதவ ஓட்டம் ஓடி வந்த பிறகு அவர் அடித்து அவர் தோலை உரித்து இதை சொல்லக்கூடிய ஒரு டமாரமான கட்டினேன்.
ஆ ஆ ஆமா. அடித்தீங்க. போல குடிச்சிங்களா? ஆ டமாரம் ஒன்று.
அப்படி டமாரவனை கட்டி என் தந்தையை சிறைசாலை போட்ட பிறகு டமாரவனை கட்டிவிட்டேன் அல்லவா?
ஆமா. ஆ கட்டி விட்டது.
இந்த மகதத்துக்கு எத்தனை செவரு கட்டினேன்?
எத்தனை சார்?
ஏழு சுற்றி மதில் செவரை கட்டிவிட்டேன்.
ஏழு சுற்று மதில் சுவர்.
அந்த ஏழு சுற்றி மதில் செவரை எதற்காக? அந்த டமாரமாதற்காக.
எதற்காக? ஆ
எவன் ஒருவன் ஒரே குத்தால குத்து அந்த டமாரத்தை கிழிக்கின்றான் அவன் ஒருவனை என்ன வெல்ல முடியும்?
கிழிக்கிறானோ? ஆமாங்க ஆமாங்க.
அப்படி ஒரு அறிக்கை. இந்த ஏழு சுற்றி மதில் செஞ்சிருக்கிறான்.
ஆ
எவன் ஒருவனை ஒரே உதால உதைத்து எவன் வந்துட்டு உள்ள வரான் அவன் ஒருவனை என்ன வெல்ல முடியும்?
இந்த ஏழு சுவர் மதில் சுவரையும் ஆ வெல்ல முடியும்.
இப்படி இந்த அறிக்கையுடன் இந்த மகத சத்தாண்டு வரமுடியாது சராசந்து இந்த மகத சத்தனை எப்படி ஆண்டு வரேன்?
ஆ ஆ ஆ எப்படிங்க?
ஐயா.
அப்படி இந்த நேற்று அந்த தமரமணர் கட்டி ஏழு சுற்றி மதில் செவரு கட்டி ஆணைப்படி சேனையுடன் இந்த வார அடிவரிசை தோரணங்களோடு இந்த சராசந்தன் ஆண்டு வருகின்றது.
நறுக்கு. ஆமா. ஆ ஆ ஆமாங்க. ஆ ஆ ஆ ஏங்க?
அப்படி ஆண்டு வந்த போது ஏய், எதற்காக வெளியே வந்த காரணம் யார் என்று தெரிந்துவிட்டது.
ஆ ஆ ஆமா.
என்னோட பிறப்பு வளர்ப்பு தெரிந்துவிட்டது. எதற்காக வெளியே வந்திருக்கிறேன் என்றால் இதை சொல்லக்கூடிய அங்க பலவாக கடந்த என்னை ஒன்றாக சேர்த்து வளர்த்ததெல்லாம் அந்த சரதேவி அம்மன்.
ஆ ஆமா. சேர்த்த சரதேவி அம்மன்.
அப்படியே சரதேவி அம்மனுக்கு அன்று வாக்கான கொடுத்து வந்திருக்கின்றேன்.
சரதேவி அம்மன். ஆ என்ன ஓகேங்க?
எப்படி என்றால் வருடத்துக்கு ஒரு முறை முன்னூத்தி அறுபது அரசுகளை பிடித்து நரபலி குடிக்கின்றேன் அப்படி என்று அவன் வாக்குறுதியாக செய்து கொண்டு வந்திருக்கின்றேன்.
எப்படி? ஒரு முறை முன்னு நரபலி குடிக்கின்றேன் கொடுக்குறீங்க.
அன்றைய நாள் இன்றைய வந்துவிட்டது.
ஆ இன்றைய தினம்.
இன்றைய சென்று இந்த இந்த இடத்திலே அந்த அரசர் கண்டுபிடிக்க முடியுமா?
ஆமா. ஆ முடியாது முடியாதுங்க.
உம் ஐயா, என் ஆசை மனைவி இருக்கின்றது.
ஆ ஆ ஆ
என் மனைவி அழைத்து இதை இருக்கும் தேசங்கள் சென்று இது அரசு கல்யாணம் ஆயிடுச்சுன்னா அப்ப நாம்பள இல்லையா?
உங்களுக்கு கல்யாணம் வேற ஆகி போச்சா? நான் இப்ப நான் எப்ப சொன்னேன்?
டேய், நாம்பள இல்ல.
அது உனக்கு தான் தெரியும். ஆ
அப்படி அரசனை பார்த்து தேசங்கள் சென்று திக்க வேண்டும் செய்து அரசர்களை பிடித்து நரபலி கொடுக்க வேண்டும்.
ஆ ஆமா. சீக்கிரம் செய்தி. ஆமா. ஆமாங்க.
அதனால் வேண்டி இது ஆறு மனைவி இருக்க முடியாது.
வேண்டி. ஆ ஆ சாந்த சுந்தரி பேர் பொருத்தம், நாடு பொருத்தம், சராசந்தன்.
ஏய், சாந்த சுந்தரி பேர் பாத்தியா? பேர் பாத்தியாடா? ஏய், சராசந்தன் என் மனைவி இருக்க முடியாது.
ஆமா.
சாந்தமே குணமடைத்த சாந்த சுந்தரி.
ஆமாங்க. சாந்த சுந்தரி.
அப்படி அவளை அழைத்து இது விடத்தாமல் வந்து கொண்டு இந்த தேசத்தோடு சென்று அரசனை பிடித்து சிறைபிடிக்க வேண்டும்.
ஆ ஆ ஆமா. ஆமாங்க. ஆ ஆ
ஏய், அப்படி சாந்த சுந்தரியை திருமணம் செய்து இதற்கு மூன்று பிள்ளைகளை எடுத்தேன்.
உங்களுக்கு பிறந்ததா?
அப்படின்னா என் ஊராணி பிறந்தது.
ஆ உங்களுக்கு தான் பிறந்தது.
ஒரு ஆண்மகன், இரண்டு பெண்.
ஆ ஏன் பெண்ணு?
ஏய், சகதேவன்.
ஆ சகதேவன்.
அடே, சகாதேவன் அல்ல, சகதேவன்.
சகதேவன். ஆ சகதேவன்.
ச- சகதேவன் சொல்லக்கூடிய ஒரு ஆண்மகனும் நந்தரி சுந்தரன் சொல்லக்கூடிய இரண்டு பெண் பிள்ளையை எடுத்தேன்.
ஆமாம். ஆ இரண்டு பெண்கள்.
ஆக மொத்தம் மூன்று பேர்களாக புத்திகளை இன்றெடுத்து இதை சொல்லக்கூடிய ஆசமனையோடு நான் வாழ்ந்து கொண்டு வருகின்றேன்.
ஆமா. ஆ ஆ ஆ ஆமாங்க.
இந்த நேரத்தில் அரசர்களை படித்த அம்மனுக்கு நரவல் கொடுக்க வேண்டாம்.
ஆ ஆமாங்க.
எப்படி நேரத்தில் நான் செல்ல வேணும்னா என் மனமே இருக்க முடியாது.
எப்படி? ஆமாங்க.
சாந்த சுந்தரம் இருக்க வேண்டும்.
ஆ ஆ வந்தனம்.
அதுக்கு முன்னாக சாமிக்கு சபைக்கு ஒரு வந்தனம்.
ஆ
ஏய், சபையில வந்திருக்க முடியாத குரு பெரியவர்கள் நாவலாசன கற்றுள்ள கலைமாமணிகள் அனைவரும் வந்திருப்பார்கள்.
ஆமாம்.
அண்ணனோட பதத்திற்கும் இது நகரூர் சத்திரத்தில் வசந்தம் இருக்க முடியாத பத்து ஒரு எட்டு பதினெட்டு உபயத்தை ஈடு செய்யக்கூடிய இந்த உபயதர் ஐயோட பதத்திற்கும் இதை சொல்லக்கூடிய இன்று உபயத்தை செய்யக்கூடிய அழகோட பதத்திற்கும் இது திருவண்ணாமலை மாவட்டம்.
ஆ ஆ ஆமாம். ஆ பார்த்துருக்கோம். ஆமாம். ஆ ஆ ஆ
அப்படியே திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வட்டம் ஒன்றியாவது கிராமத்தில் இருக்க முடியாத ஓம் ஓம் ஸ்ரீ முனீஸ்வரன் நாடக சபா, முனீஸ்வரன் நாடக சபாவில் இருக்க முடியாத இந்த நாடக ஆசிரியர் இதை திரு சொல்லக்கூடிய வயது அவருக்கு நாமதத்தை தெரிவித்து கூட தனக்கு வயது கிடையாது.
ஆமாம். முனீஸ்வரர் நாடக சபா. ஆ ஆ ஆ நமக்கு வயது கிடையாது.
அப்படி திரு சொல்லக்கூடிய முருகன் அண்ணையா, இது ஐயா நாடகாசிரியர் பதத்திற்கும் இது தமிழ்நாடு இருக்க முடியாது இது உரிமையாளர் சொல்லக்கூடிய விக்னேஸ்வரன் ஆளுநர் பதத்திற்கும் அப்படியே இதை சொல்லக்கூடிய கவிக்குரு காளிதாசன் அப்படியே ஐயாவோட இருக்கிற திரு கவிக்குரு காளிதாசன் சொல்லி நாடகாச பதத்திற்கும் இது மண்ணு மண்ணு பிறந்த ஐயாத பதத்திற்கும் ஏழுமலை ஆசிரியர் பதத்திற்கும் அப்படியே இது அத்தனை ஆசிரியர் பதத்திற்கும் உனக்கும் அடியன் சிறியன் கோடான கொடி வணக்கம்.
ஆ முருகன் நாடக ஆசிரியர். ஆமாம். ஆ ஆ ஆமாம். ஆ ஆமாங்க. ஆ ஆமாம். பார்த்துருக்கோம். சரி சார். ஆமாம் ஆமாம் ஆ ஆ ஆ
வணக்கம்.
யா அப்படி அனைத்தவர்கள் போற்றி செய்து நீண்ட அழைத்து என் ஆறுவை மனைவரித்தவனை வரவழைத்து விடுத்தாமல் பெற்றுக்கொண்டு தேவசபை
ஆ ஆமாங்க. ஆ ஆ ஆ எப்படிங்க கூப்பிடணும்? இருங்க, உங்க மனைவி கூட்டு எப்படி கூப்பிடணும்? உங்க மனைவி ஒரு வார்த்தை சொல்லணுங்க.
அடியே சொல்லணும்.
இந்த மாதிரி இந்த மாதிரி அந்த மாதிரி இந்த மாதிரி சூரவாசி ஒரு பொட்டை மாதிரி.
அந்த மாதிரி இந்த மாதிரி இந்த மாதிரி நான் பொட்ட மாதிரி உண்டா?
சூரவாசிக்கார பொட்டை மாதிரி நீ பாத்தியா?
ஆய்
ஏ நீ பாத்தியாடா பொட்டனை?
அவனே போய் என்னாலும்
ஆய் அவர் பொட்டை இருந்தாலும் எப்படி சொல்?
தொப்பியா கூட பொட்டை கூட இருக்கட்டும், அவர் எங்க போய் சொல்ல மாட்டேது ஊர்ல அவர்.
சரி,
ஏய், ஆறையோடு மனம் இருக்க முடியாது மனை வைத்து ஒரு விடத்தாமல் பெற்றுக்கொண்டு அந்த தாய்க்கு நரபலி கொடுக்க வேண்டும்.
ஆமாங்க, அழைத்து. ஆமாங்க ஆமாங்க.
நான் அழைக்கிறேன் என்று சாந்த சுந்தரத்தை கொண்டு வா.
ஆ ஆ கேளுங்கள் சபையர்களே, சூரன் அழைக்க சூரத் வருவதும் காண்க.
சூர
சாந்த.
சாந்த.